இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம்.
வணக்கம். ஒரு பெரும் கலைஞருடைய ஒரே ஒரு பதிவு இன்றைக்கு பாஜக கோட்டைகளை சுக்கு நூறாக உடைத்து கொண்டிருக்கின்றன. உலகம் ஒட்டுமொத்தமாக கேட்டுக்கொண்டிருக்கிறது. மோடியினுடைய ஆட்சியில், ஆர் எஸ் எஸ் அதிகாரத்தில் இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று இந்தியாவே வெட்கி தலைகுனிந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய விவாதம் உலகம் முழுவதும் நடைபெறுவதற்கான காரணம் ஒரு பெரும் கலைஞனுடைய ஒற்றை வீடியோ. அந்த கலைஞனுடைய பெயர் A R Rahman. A R Rahman அவர்கள் இரண்டு தினங்களுக்கு முன்பு ஒரு தனியார் ஊடகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய பதிவில் மோடியினுடைய ஆட்சியில், ஆர்எஸ்எஸ் அதிகாரத்தில் இந்தியாவில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் தெள்ள தெளிவாக சொல்றார். அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறார் அப்படின்னா, மோடியினுடைய ஆட்சி காலத்தில் இங்கே உருவாகக்கூடிய திரைப்படங்கள் என்ன நோக்கத்திற்காக இங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று சொல்கிறார். பல படங்கள் மோடியினுடைய ஆட்சியில், ஆர்எஸ்எஸ் அதிகாரத்தில் இந்தியாவில் பல திரைப்படங்கள் தீய நோக்கங்களுக்காக உருவாக்கப்படுகிறது. எனக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அவர் ஒரு இஸ்லாமியன் என்பதால் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பது பொருள். அடுத்ததாக சாவா என்று சொல்லக்கூடிய திரைப்படம், இது பிளவுவாத அரசியலை பேசக்கூடிய படம்தான் என்பதை ஒத்துக்கொள்கிறேன் என்று அதற்கு இசையமைத்த ar rahman அவர்கள் சொன்னார். அவரு அந்த படத்திற்கு இசைப்பதற்கு முன்னால் அந்த இயக்குநரிடம் கேட்டிருக்கிறார், நான் எதற்காக இந்த படத்திற்கு இசையமைக்கணும் அப்படின்னு. நீங்கள் மட்டும்தான் வேணும் இந்த படத்துக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் அதனால தான் அந்த படத்திற்கு பண்ணேன். ஆனால் அந்த திரைப்படம் சாவா என்று ஆர்எஸ்எஸ் ஆல் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம் என்பது இந்தியாவில் பிரிவினையை உருவாக்குவதற்காக, பிரிவினவாதத்தை ஊக்குவிப்பதற்காக உருவாக்கப்பட்ட திரைப்படம் தான். அதில் எனக்கு எள்ளளவும் சந்தேகமில்லை என்று ar rahman சொல்கிறார். ar rahman யார்? தொண்ணூறுகளில் உருவான ஒரு புயல் இன்று வரையிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டம் வரையிலும் இந்தியாவுடைய நம்பர் ஒன் இசையமைப்பாளர். நீங்கள் கடந்த வருடத்தை கூட எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த வருடத்தினுடைய தமிழில் அதிக மக்களால் கேட்கப்பட்ட, அதிக மக்களால் திரும்ப திரும்ப விரும்பி கேட்கப்பட்ட ஒரு ஆல்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தக் லைஃப். இன்றைக்கு அவர் ஹான்ஸ் சிம்மர் என்று சொல்லக்கூடிய உலகின் பெரும் இசைக்கலைஞர், அவரோடு இணைந்து மற்றொரு இசைக்கலைஞர், பெரும் இசைக்கலைஞரான ar rahman அவர்கள் இணைந்து ராமாயணா என்று சொல்லக்கூடிய ஹாலிவுட் திரைப்படத்திற்கு இசையமைத்து வருகிறார் என்பது நமக்கு தெரியும். இன்றைக்கு நீங்கள் அனிருத்துக்கெல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டை விட்ட ஆள் கிடையாது, பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஆனால் ar rahman தெலுங்குலையும் பெரிய ஆள் தான். இப்போ சமீபத்தில் கூட சிரஞ்சீவியுடைய பையன் ராம் சரணுக்கு ஒரு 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 பாடல் வந்து ஒரு படத்தினுடைய ஒரு பாடல் வந்து இன்றைக்கு பெரிய அளவில் நூறு மில்லியன் வியூஸை கடந்து போயிருக்கிறதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கு வரைக்கும் நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெருங்கலைஞர், இந்தியாவுடைய புகழை ஆஸ்கார் மேடை வரை கொண்டு சேர்த்த கலைஞன், கோல்டன் குளோப், பாஃப்டான் இப்படி சொல்லிட்டே போகலாம். அவ்வளவு பெரிய கலைஞர் இன்றைக்கு ஆதங்கப்படுகிறார். அவர் சொல்றாரு, மோடியினுடைய ஆட்சியில எல்லாமே சுக்கு நூறா போயிட்டு இருக்கு அப்படின்னு. அவர் திரைப்படங்களை பற்றி தான் பேச முடியும், திரைப்படங்களுக்குள் இருக்கக்கூடிய அரசியலை பற்றி தான் பேச முடியும். எவ்வளவு மோசமான ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பாருங்கள். திட்டமிட்டு, ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, திட்டமிட்டு இங்கே பல தீய நோக்கங்களுக்காக திரைப்படங்களை மோடி ஆர்எஸ்எஸ் அதிகாரத்தில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக ஒரு பெருங்கலைஞர் சொல்கிறார். இதை விட இன்னும் என்ன வேணுங்க உங்களுக்கு? சாவான்னு ஒரு படம், அதை பார்த்துட்டு ஆர்எஸ்எஸ்காரன் பூரா போய் அவுரங்கசீப் ஏதோ ஒரு கோட்டைக்கு கீழே வந்து தங்கத்தை பதுக்கி வச்சிருக்கிறான்னு ஆர்எஸ்எஸ்காரன் போய் தோண்டி எடுக்கிறான். எவ்வளோ கேடு கட்டவனாக இருப்பாருங்க பாருங்க, முட்டாள்களுடைய உச்சம். நான் ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய லட்சணத்தை நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மாண்டவியா. இந்த மாண்டவியா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசியிருக்கக்கூடிய வீடியோ இன்றைக்கு உலகம் முழுவதாக வைரல் ஆகிக்கொண்டு இந்தியாவுடைய மானத்தை வாங்கிட்டு இருக்கு. இந்த மாண்டவியா என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியாவுடைய இரண்டு மிகப்பெரிய ஃபுட்பால் கிளப் இருக்கு, நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, மோகன் பகான், அதே மாதிரி ஈஸ்ட் பெங்கால். இந்த ரெண்டு பேரையும் இந்தியாவுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா இருக்கக்கூடிய நபருக்கு சொல்ல முடியல. தப்பு தப்பா சொல்றாரு. பக்கத்துல இருக்கிறவங்க ஏ ஓய் தப்பா பேசுறீர் ஓய், கரியா சொல்லும். தப்பு தப்பா ஒரு ஒரு அதாவது இந்தியாவுடைய உலக புகழ்பெற்ற இரண்டு கிளப்புகளுடைய பேரை இந்தியாவுடைய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு பேச தெரியலங்க. இப்படிதான் எல்லா பொறுப்பும் கூட. பூனே பிலிம் இன்ஸ்டிடியூட்டுடைய தலைமை பொறுப்புகளில் யார் யார் வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யார் யாரை மோடி கொண்டு வந்தார் அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? சரியான படங்களுக்கு எத்தனை வெட்டு குத்து, ஒன்றும் இல்லை. குஜராத் கலவரத்தில் மோடியினுடைய ஆட்சியில் நடத்தப்பட்ட குஜராத் கலவரம், அது தொடர்பாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம், அதில் என்ன நடந்தது நம்மளாம் பார்த்தோம் தானே. அதை எவ்வளோ பெரிய மிரட்டல்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள். சாகித்ய அகாடமி இந்த வருஷம் கொடுக்கல, தடுத்து வைத்திருக்கிறார்கள், கொடுக்கக்கூடாதுன்னு வச்சிருக்கிறான். யார் கொடுத்தா இந்த அதிகாரம் இவர்களுக்கெல்லாம்? இலக்கியம், கலை, எல்லா துறைகள்லையும் இவர்களுக்கு இவர்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. இவர்கள் அப்படிப்பட்ட கலைஞர்களும் கிடையாது. ஏதாவது ஒரு நல்ல ஆர்எஸ்எஸ் கலைஞரை பற்றி நீங்கள் சுட்டி காட்டுவாங்களா? இந்த பதிவில் கீழே போய் கமெண்ட்ல ஆர்எஸ்எஸ் காரனாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு புகழ் இந்தியாவிற்கு புகழை தேடி தந்த ஒரே ஒரு கலைஞரை மட்டும் நீங்கள் சொல்லுங்க.
அதனால தான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மோடி ஆட்சியினுடைய முதல் ஆட்சி காலத்தில் மக்கள் விரோத செயல்களுக்காக பல மகத்தான கலைஞர்கள் தங்களுடைய விருதுகளை திருப்பி கொடுப்பதற்காக வந்தார்கள். இதெல்லாம் நடந்தது. எங்கே அதான் சொல்கிறேன், அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி. ஆனால் நான் ரகுமான் கிட்ட சொல்கிறேன், இவ்வளவு போல்டாக நீங்கள் பேசிட்டீங்க, ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை, சில விஷயங்களை மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. தன்கருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க, சரியா? சுப்பிரமணிய சுவாமி ஒரு ட்வீட் போட்டதுக்கு அப்புறம் தலைவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத நீங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வச்சுங்க. லோயா, நீதிபதி லோயா மர்ம மரணம், இதெல்லாம் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா இன்றைய இந்தியாவில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். கேட்குறதுக்கெல்லாம் யாரும் கிடையாதுங்க, யாருமே கிடையாது. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒரு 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 குடியரசு துணை குடியரசுத் தலைவரை வந்து திடுப்புன்னு காணோம். ஏதாவது ஒரு ஊடகம் அதை ஒரு செய்தியாக போட்டுதா சொல்லுங்க? எத்தனை நாள் காணோம்? ஏதாவது ஒரு செய்தியாக வந்ததா சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே இல்லை. இதோ முன்னாள் தேர்தல் ஆணையராக இருந்தவர் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற விவாதமே பெருசாக நடந்துட்டு போயிட்டு இருக்கு. முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் இருக்கிறாரா? ஒரு ஒரு குரூப் சொல்லுது இல்லை இங்கே இருக்கிறாங்க, ஒரு குரூப் சொல்லுது இல்லை இல்லை ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டான்னு சொல்றாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையம் மோசடி செஞ்சிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமாக இதையெல்லாம் ரஹ்மான் மனசுல வச்சுக்கணும்னு நான் சொல்றேன். ஏன்னா இன்றைய இந்தியாவில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், என்ன நடந்தாலும் இங்கே கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் இந்த பெரும் கலைஞனுடைய கோபம், ஆதங்கம் நிச்சயமாக உலகம் முழுவதும் விவாதிக்கப்படுகிறது என்பதுதான் முக்கியமான விஷயம். ஒன்று மட்டும் புரிஞ்சுங்க, மோடியினுடைய ஆட்சியில், ஆர்எஸ்எஸ் அதிகாரத்தில் இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சான்று ar rahman அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பேட்டி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.